Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
2026 தேர்தலில் அ.தி.மு.க வெற்றி பெற்றால் தாலிக்கு தங்கத்துடன் மணமகளுக்கு பட்டுப்புடவையும் வழங்கப்படும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் நெசவாளர்களுடன் அவர் கலந்துரையாடினார். அப்போது நெசவாளர்கள் வழங்கிய கோரிக்கை மனுக்களையும் எடப்பாடி பழனிசாமி பெற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி, நெசவாளர்கள் நலனை காக்கும் வகையில் அ.தி.மு.க பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கும் என உத்தரவாதம் அளித்தார்.
பட்டு நெசவும் தொழிலாளருடைய நலன் கருதி அவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவி செய்கின்ற விதமாக அம்மா கொண்டு வந்த திட்டம் திருமண உதவி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம். அதுல அந்த திருமணம் நடைபெறுகின்ற திருமண ஜோடிகளுக்கு அரசாங்கமே பட்டுச்சேலை வழங்குவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும்.
தமிழகத்தில் பேருந்து கட்டண உயர்வு நிச்சயம் இருக்காது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உறுதிபட தெரிவித்துள்ளார். அரியலூரில் 9.28 கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளுக்கு அமைச்சர் சிவசங்கர் அடிக்கல் நாட்டினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பேருந்து கட்டண உயர்வுக்கான சூழல் ஏற்பட்ட போதும் கட்டண உயர்வை மக்கள் மீது திணிக்காமல் அரசே ஏற்றுக்கொண்டிருப்பதாக கூறினார்.
பேருந்து கட்டண உயர்வு என்ற ஒரு வதந்தி அவ்வப்போது பரவுவது வழக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அதை நாங்கள் மறுத்து வருகிறோம். சாதாரண ஏழை எளிய மக்கள் மீது அந்த சுமை ஏற்றப்படக்கூடாது என்பதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த கட்டண உயர்வுக்கான சூழல் பல முறை ஏற்பட்ட போதும் பேருந்துக்கான கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்ற அறிவுரை எங்களுக்கு வழங்கி அதே நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இப்பொழுதும் மிக தெளிவாக சொல்கிறேன், அரசு போக்குவரத்தை பொறுத்தவரை பேருந்து கட்டண உயர்வு நிச்சயம் இருக்காது.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.